S I P start பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
இப்ப நாம கட்டினா செங்கல் வச்சு கட்டுவோம். அவங்க என்ன கல் வச்சு கட்டியிருக்காங்கன்னு தெரியலையேப்பா அப்படின்னு யோசிக்கிற மக்கள் அதிகமா இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அப்படி வீடு வாங்க வரும்போது அதையெல்லாம் எப்படி சார் செக் பண்றது?
நிறைய மக்களோட தயக்கமே என்ன இருக்குன்னா, கட்டும்போது நிறைய நண்பர்கள் வருவாங்க, அவங்களாம் ஆலோசனை சொல்லுவாங்க. அது என்னன்னா பட்ஜெட்டை எல்லாரும் ஏற்றி விடுற மாதிரி ஆயிடுது. அது. அது இல்லாமல் எனக்கு இது போதும், நான் இதோட நின்றுக்கிறேன்றது எப்பயும் நல்லது.
ம்.
பள்ளிக்கரணையெல்லாம் ஃப்ளட்டுன்றாங்கன்னா பள்ளிக்கரணை ஐஐடி காலனி ஃப்ளட் ஆகுது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல இடங்களும் இருக்குது, அஃபெக்ட் ஆகக்கூடிய இடங்களும் இருக்குது.
ஸோ அந்த மாதிரி ஹைட்டான இடத்த எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
ஒரு ப்ளூ கலரில் இருக்க ஏரியாலாம் வந்து அப்பா மட்டும் வந்து பார்த்துட்டு வீடு புக்கிங் அளவுக்கு கொண்டு போயிடுவார். பையன் வந்து வேற மாற்று கருத்து சொல்ல, நான் வந்து வேலை மாதிரி போக போகிறேன், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதனால குடும்பங்களே நிறைய குழப்பங்கள் வருது. காரு, வீடு இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் எல்லாரும் பேசி வச்சுட்டு பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மொட்டை மாடினா டாப் ஃப்ளோர்னா ஹீட்டுன்னு அது ஒரு தயக்கம் நிறைய பேருக்கு. அதுக்கும் வந்து நிறைய பொருள்கள் வந்திருக்கு. ஒயிட் டைல் இருக்குது, புதுசாக கட்டுறவங்க ஒயிட் டைலே போட்டு கட்டிடுறாங்க. இல்லைன்னா கூட பழைய வீட்டில் இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க, ஜிம் இதெல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ ஹைட்டில் ஏற்றி கட்டியிருக்காங்க, இன்னொரு பில்டிங் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இது என்னன்னா அடுத்த ஒரு அஞ்சு பத்து வருஷம் போச்சுன்னா என்ன ஆனாலும் இந்த பில்டிங் வீட்டுக்குள்ளே தண்ணி வராது. ஆனால் அங்கே வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வீட்டுக்குள்ளே தண்ணி போக வாய்ப்பு இருக்குது. இதான் என் ரேட்டுன்னு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறவங்க அதுக்கான வேலையை டெலிவரி பண்ண பார்க்குறாங்க. அதே நான் ஆஃபரில் தரேன், கம்மியாக தரேன்றவங்க
இப்ப கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்க்கு தான் விடணுமா சார்?
ம்
அது ஒரு நார்மா சார்?
அதை தான் விடணும், அதை தான் விடணும். அது ஒரு ஆஃபீஸாக கட்டி பில்டராக வச்சுக்கிறாருன்னா அது டெக்னிக்கலி தப்பு. அது பதினோராவது ஆளாக அப்போ அவர் அங்கே இருக்காருன்னு அர்த்தம். அங்கே தான் யூடிஎஸ்ல வந்து உங்களுக்கு மிஸ் மேட்ச் இருக்கும்.
ஓ! வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
எப்படி சார் இருக்கீங்க? சார் ரீசெண்டாக ஒரு த்ரீ பிஹெச்கேன்னு படம் வந்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா
சரத்குமாரும் தேவயானியும் நடிச்சிருந்தாங்க. அது ரொம்ப தத்ரூபமா இருந்தது சார். அதாவது எ- அஹ் நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை, ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவை அதை பிரதிபலிக்கிறதா இருந்துச்சு.
நிச்சயமா நிச்சயம்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த budget, ஒரு பணத்தை எடுத்துட்டு போவாரு, அந்த நேரத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கும், வாங்க முடியாது.
ம் ம்
மறுபடியும் அதை சேர்த்து எடுத்துட்டு போவாரு, அப்ப விலை ஏறி இருக்கும் வீட்டோட விலை. ஸோ இப்படியே அவரோட வாழ்நாள்ல அந்த வீடே வாங்க முடியாத சூழ்நிலை ஆயிடும்.
ம் புரியுது
அப்புறமா அவங்க பசங்க பெரியவங்களாகி வேலைக்கு போய் தான் வந்து கடன் வாங்கி தான் அந்த வீட்டை வாங்குவாங்க. ஸோ இந்த நிலைமை தான் நீங்க உங்களுடைய ஆஹ், ஆஹ், வாழ்க்கையில பார்த்துட்டு இருப்பீங்க.
புரியுது.
ஏன்னா நீங்க நிறைய கஸ்டமர்ஸை டைரக்டா சந்திக்கிறீங்க.
நிச்சயம் நிச்சயமா. ம்
ஸோ ஒரு வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா அந்த பட்ஜெட்ல எப்படி என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்?
ம் கண்டிப்பாங்க. இந்த படம் வந்து எங்களுக்கே ரொம்ப ஒரு உலுக்குச்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதில் சொல்லப்பட சில வார்த்தைகள், சில வசனங்கள் வந்து இது வீடு வாங்க தேடுறவங்களோட எண்ண ஓட்டங்களை சரியாக எடுத்துகிட்டு வந்தது. பொதுவாக நாங்கள் வீடை வந்து எப்படி சொல்லுவோம்னா, இப்போ மற்ற பொருள் மாதிரி கேஷுவல் பர்ச்சேஸாக பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு போனீங்கன்னா எந்த பிளானிங் இல்லாமல் போகலாம். நேராக போவீங்க, மேபி ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா எடுக்கலாம்னு நினச்சி போவீங்க, ஒன்று ரெண்டு சட்டை வாங்கலாம்னு நினச்சி போவாங்க.
ம்.
அங்கே நல்ல ஆஃபர் இருந்தாலோ நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா ஐயாயிரம் பத்தாயிரம்னா கூட வாங்கிட்டு வந்துருவீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நினச்ச விஷயம் ஐயாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கலாம். அது வந்து அஞ்சு மடங்கு அதிகம் செலவு பண்ண மாதிரி தெரிஞ்சால் கூட ஸ்டில் அந்த டிஃப்ரென்ஸுன்றது ஒரு நாலாயிரம் ரூபாய் தான். அது வந்து மேனேஜபிள் தான். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரம் கூட போனாலும் மேபி ஜிபே பண்ணிவிடுவோம், இல்லைன்னா கிரெடிட் கார்டில் கூட ஸ்வைப் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆமா.
அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா, ஆமா.
வீடு பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோடியில் வாங்க நினச்சி போய் அஞ்சு கோடியில் வாங்கினா அந்த டிஃப்ரென்ஸ்ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு.
கண்டிப்பா.
அது நிறைய பேரோட வாழ்நாள் சேமிப்பே கரைக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இது வீடு வாங்குறதுக்கான இந்த படத்துலேயே ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் பண்ணிடுவாங்க. என்னென்னா வந்து எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க, என்ன தேவை, என்ன பண்ண முடியும், எப்படி பண்ண முடியும்னு போகும்போது இது எப்படி கொண்டு வரோம்னா, இது வந்து உண்மையிலேயே ஃபஸ்ட்டு திங் என்னென்னா, வீட்டில் வந்து அடடா நம்மளையும் மதித்து கேட்குறாங்கன்ற அந்த ஒரு இது கொடுக்கும். ஏன்னா இப்போ எல்லா வீடுலுமே இது நடக்கும். அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐயாயிரரூவா ஆறு பத்தாயிரரூவா அந்த ரேஞ்ச் வரைக்கும் இவர் தனிப்பட்ட முறையில் எதனா பண்ணிட்டு போங்கன்னு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு காரு, வீடு இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் எல்லாரும் பேசி வச்சுட்டு பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அதில் ஆரம்பிக்கும் போதே எந்த இடத்துல வாங்கலாம், என்ன பட்ஜெட்டில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி குடும்பத்தில் எல்லாரும் பேசும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபஸ்ட் திங் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி வரும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான நேரங்கள் நடைமுறையில் பார்க்குறது என்னென்னா, அப்பா மட்டும் வந்து பார்த்துட்டு வீடு புக்கிங் அளவுக்கு கொண்டு போயிடுவார்.
ஆ.
அப்புறம் போய் வீட்டில் ஃபேமிலியில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து திடீர்னு பை பையன் வந்து வேற மாற்று கருத்து சொல்ல, நான் வந்து பக்கத்து மாநிலத்தில் வேலை மாதிரி போக போகிறேன், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க வந்து இங்கே புக்கிங் அளவுக்கு பேசிட்டு அப்புறம் திருப்பி அது மனசே இல்லாமல் ட்ராப் ஆகிற மாதிரி இருக்குது. இதனால குடும்பங்களே நிறைய குழப்பங்கள் வருது. அவங்க வந்து என்ன கேட்காம இவன் முடிவு எடுத்துட்டான்ற மாதிரி ஃபீல் வருது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு பதில் வந்து முதல்ல என்ன தேவை, என்ன பாசிபிள்னு சொல்லுவாங்க சம்டைம்ஸ். இப்போ அதில் வந்து ஏதாவது பண பற்றாக்குறை வருதுன்னா திடீர்னு வீட்டில் இருக்கவங்க அவங்க சொல்லலாம், நான் இதை இதை மாற்றி தரேன், எனக்கு நகை வச்சு தரேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிகள் பிறக்கும். இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு திடீர் அடுத்த கட்ட செலவுகளை கூட ஞாபகப்படுத்த வாய்ப்பு இருக்கும். எனக்கு கண்டிப்பாக ஒட்டுமொத்த சேமிப்பை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொட்டுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த படிப்பு இருக்கும், இல்லை கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதுக்கு என்ன தேவைன்றது இதெல்லாம் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் முதல் விஷயம் நீங்கள் வீட் டிஸ்கஸ் பண்ணுங்கள்.
டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்போ budget அரைவ் பண்ணாமையே நிறைய பேர் வந்து வீடு பார்த்துருவாங்க சார்.
ம் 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 ம்
இதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது?
ஓகே, அதாவது எங்களுக்கு இது பெரும்பாலும் இந்த சிரமமாக தான் இருக்குது. என்னென்னா கஸ்டமர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் வீடை காட்டுங்க, அப்புறம் நான் பதில் பட்ஜெட்டை சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் எங்களுக்கு என்னென்னா நீங்கள் பட்ஜெட்டை சொல்லும்போது கரெக்டான வீடை காட்டி சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ச சமீபத்தில் சில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்தில் எனக்கு ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு வேணுங்கன்னாரு. அந்த டைமில் அந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லைன்றதுனால நான் இல்லைங்க ஏதாவது வந்தால் சொல்கிறேங்கன்னு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் அவர் மூலிமா ரெஃப ரெஃபரன்ஸில் வந்தார். ரெஃபரன்ஸ் வந்து சார் சார் அவர் உங்ககிட்ட தான் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, இப்போ அறுபத்தஞ்சு வரைக்கும் budget ஏறி வந்திருக்காரு அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட அறுபத்தஞ்சுக்கு வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் காட்டினேன். அப்புறம் காட்டும் போதெல்லாம் திருப்பி அது இது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லி அப்படியே சின்ன சைஸ் வந்து ஏறி ஏறி வந்து எண்பது தொண்ணூறுன்னு வந்து கடைசியில் ஒரு கோடியில் ஒரு வீடை வாங்கினார் அவர். இதெல்லாமே ஒரு மூணு நாலு மாதம் இடைவெளியில் நடந்த விஷயம். இது இது நடந்த பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் முதல்ல அவர் அந்த ஒரு கோடின்னு சொல்லியிருந்தாருன்னா இதே வீட்டை இன்னும் கொஞ்சம் நல்ல ரேட்டில் வாங்கியிருக்கலாம், இல்லை இன்னும் இன்னும் நல்ல ஃபேஸிங் நல்ல ஃப்ளோரில் எடுத்துருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் என்னென்னா நீங்கள் கரெக்டான பட்ஜெட்டை சொல்லும் போது அது வந்து எங்களுக்கு வந்து கரெக்டான சொல்யூஷன் கொடுக்கறது ஈஸியாக இருக்கும்.
சார், இப்போ பெரும்பாலான மக்களுடைய அ வீடு வாங்கும் கனவுல இந்த பட்ஜெட்டுங்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
ம், ம், ம்.
சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சுல பார்ப்போம், அப்பதான் வந்து அறுபத்தஞ்சுலயாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் அவங்க வராங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ நீங்க எடுத்த எடுப்புலயே வந்து டக்குன்னு ஒரு கோடிக்கு என்னுடைய மைண்ட் செட்ல ஒரு மைண்ட்ல ஒரு கோடி இருக்கும்.
ம், ம். ம், ம். ம். ம், ம், ம்.
ஆனா சரி சின்னதுல இருந்து பார்ப்போமே, ஒரு கிடைச்சதுன்னா நமக்கு லக்கு தானே அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் அவங்க பாக்குறாங்க.
ம், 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 ம். ம், ம்.
அதுல என்ன பிரச்சனைன்றீங்க?
இல்ல, பிரச்சனைன்றது இந்த மாதிரி ஆகுது பார்த்தீங்களா. இப்போ முதல்ல கேட்கும்போது பொ- பொருளே இல்லை.
ஆ கேப்ல.
ஒரு அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சுக்கு பொருளே இல்லை, அறுபத்தஞ்சுக்கு காட்டின வீடு அவருக்கு பத்தலை.
ம். ம்.
இதை தான் வந்து அவங்க வீட்டோட பேசிட்டு இதை வரும்போது அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு எண் இப்போ வந்து நூல் பிடிச்ச மாதிரி ஒரு கோடினா ஒரு கோடி சொல்ல போகிறது இல்லைங்க.
கரெக்ட்.
அதில் வந்து அதுலேயே வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு கோடி நீங்கள் சொன்னால் கூட ஒன்று பத்து ஒன்று இருபது வரைக்கும் வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில நான் அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸை காட்டலாம். இல்லை எண்பது தொண்ணூறுக்கும் ஆப்ஷனை காட்டலாம்.
ஆ.
இந்த முப்பத்தஞ்சு எங்கே இருக்குது, தொண்ணூறு ஒன்று எங்கே இருக்குன்றது இருக்குது.
தொடு பொருள்.
இதில் இன்னொரு உதாரணமாக சொல்லணும்னா, இந்த budget ஏன் நாங்கள் தெளிவாக திருப்பி கேட்டுக்கிறோம்னா, இன்னொரு உதாரணம் வந்து ஒரு வங்கி வாடிக்கையாளர். அவர் அவர் வங்கியில் வேலை செய்யறதுனால சரி கண்டிப்பாக அவருக்கு இந்த ஃபினான்ஷியல்லாம் தெரியுமே அப்படின்னு நினச்சி நாங்கள் அவர் வந்து சிட்டிக்குள்ளேயே நல்ல பெரிய வீடாக வேணும்னு கேட்டார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டில் சிட்டிக்குள்ளே ஒரு வீடை ஃபிக்ஸ் பண்ணார். ஃபிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அந்த ப்ராசஸ் லோனு இதெல்லாமே போயிட்டு கடைசியாக ஒரு நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய டிடிஎஸும் கட்டிட்டாரு. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சிட்டார். இன்னைக்கு பத்து மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற லெவலில் அது வந்து நிற்கும் போது காலையில் ஃபோன் அடிக்கிறோம், இல்லை சார் மத்தியானமாக லோன் ப்ராசஸில் ஒன்றும் முடியல, ஈவினிங்குள்ளே பண்ணிவிடுவேன் அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா அது நடக்கலை அன்றைக்கி. அப்புறம் அன்னைக்கு நைட்டு மெசேஜ் அனுப்புறாரு, சாரி சார் நான் எதிர்பார்த்த அளவுக்கு லோன் கிடைக்கல, அதனால நான் விலகிக்கிறேன் அப்படின்னாரு. இது வந்து என்னன்னா, ஒரு பக்கம் வீடு தேடுறவங்களோட வழியை நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விற்கணும்னு நினைச்சவர் வந்து இதை வச்சு அவர் நிறைய பிளான் வச்சிருப்பாரு. இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு எனக்கு அந்த பணம் வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்த சுச்சுவேஷனில் இவர் வரலன்னும் போது அதை சார்ந்து நிறைய பேரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அந்த ரியால்டருக்கு பணம் போகாமல் இருக்கும், அந்த விற்க வேண்டிய செல்லருக்கு. அதனால தான் நாங்கள் திரும்பவும் கேட்டுக்கிறது என்னன்னா, ஒரு நான் என் பட்ஜெட்டுக்கு எங்கே கிடைக்கும்னு தெரியாமல் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் சொன்னேன் என்ன பட்ஜெட்டுன்னு நீங்கள் சொன்னாதாங்க அதுக்கேற்ற வீடை நான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி சூழலில் சொல்லலாம்.
கரெக்ட், கரெக்ட்.
அவர் வந்து நாங்கள் நினைச்சோம் சரி ரெண்டு கோடி அவரால் முடியும் போல இருக்கு, அதனால தான் தெளிவாக கேட்குறாருன்னு. ஆனால் பார்த்தேன் கடைசியில் அது நடக்கல.
நல்ல வீடு அப்படின்னு கேட்கறத விட ஒரு பட்ஜெட்டோட கூடிய நல்ல வீடுன்னு சொன்னா தான் உங்களால டிசைட் பண்ண முடியும்.
ம் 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 நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்கள் ஒரு கார், நான் வந்து எனக்கு ஒரு நல்ல கார் சொல்லுங்கன்னா நீங்கள் எந்த காரை சொல்லுவீங்க? ஒரு நல்ல ஃபோன் சொல்லுங்கன்னா எந்த ஃபோனை சொல்லுவீங்க? அதே எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயில ஒரு ஃபோன் சொல்லுங்க, பத்து லட்சத்தில் ஒரு கார் சொல்லுங்கன்னா அப்போ உங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் மைண்டில் வரும்.
ஆப்ஷன்ஸ் வரும்.
அது மாதிரி தான் சொல்றது என்னன்னா, ஒரு budget ரிலேட் பண்ணும்போது நிச்சயமாக ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போ என்கிட்ட இல்லைன்னா கூட வெளியில் எங்கன்னா கேட்கும்போது சார் இவர் இந்த மாதிரி கே தேடுறாரு, இவருக்கு ஏதாவது கிடைக்குமான்னு நாலு பேருக்கு சொல்ல முடியும்.
ம். அதாவது ten or twenty percent less பண்ணி கூட நீங்க பட்ஜெட்டை சொல்லுங்க.
ஆ அதுதான்.
ஸோ அந்த ஆஸ் அ ஆஸ் அட்லீஸ்ட் அந்த என்ன பிளானோ அதுபடி உங்களுக்கு நல்ல ஒரு கிடைச்சிரும்ன்றீங்க.
ம் அது ஒரு ஃபைவ் டென் லேக்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்குன்றதை நம்மளும் புரிஞ்சிக்க முடியுதுங்க. இப்போ நீங்கள் ஒன் க்ரோர் சொன்னீங்கன்னா நைன்ட்டிக்கு இருக்கிறதையும் காட்டுவேன், மேபி ஒன்று பத்துக்கு இருக்கிறதையும் காட்டுவேன், கொஞ்சம் வரலாம்.
ஓகே.
ஆனால் ஒரு கோடி பட்ஜெட்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சு கோடி இதையும் பார்ப்போமேன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இது எங்கே சிக்கலாகுதுன்னா அந்த பக்கம் விற்கிறவங்களுக்கும் வந்து சார் நம்ம வந்து ஒரு இடம் போகிறோம்னா அங்கே போய் கீ வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ வந்து பார்த்த பிறகு அவங்களும் பாவம் நம்மளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன சார் கஸ்டமர் வந்தாங்களே என்ன ஆச்சுன்னாங்க. இல்லை சார் அவங்களுக்கு budget இல்லையா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு சின்ன ஏமாற்றம் ஆகுது. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு ரெண்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா நாலாவது கேஸில் வந்து சார் கொஞ்சம் கரெக்டாக சொல்லி கூட்டுவாங்களே அப்படின்ற மாதிரி சூழல்லாம் ஆகுது. இவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி தெளிவில்லாமல் தேடும்போது பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போகிறோன்றது மாதிரி ஆகிடும்.
இப்போ இதே வந்து ஒரு ஆசையா இலக்கா அப்படின்னு எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வீடு வேணுன்றது ஆசையா இருக்குது. ஆனால் என்னோட நண்பர் வந்து வாக்கிங் போகிற நண்பர் பார்த்தீங்கன்னா, அவர் பர்டிகுலர் ஏரியாவில் நாங்கள் வாக்கிங் போவோம். அப்போ சொல்லுவார், எனக்கு இந்த ஸ்ட்ரீட்டில் இடம் வேணும்ப்பா அப்படின்னு கேட்பார். நாங்களே விளையாட்டாக சொல்லுவோம், என்ன சார் நீங்கள் ஒவ்வொரு வீடாக போய் தட்டி வீடு விற்க போறீங்களான்னு கேட்குற மாதிரி இருக்கேன்னு. ஆனால் அவர் நினச்ச பிறகு அணைஞ்சிட்டாரு. அது ஏன்னா அவரோட இலக்கை வந்து அவர் வீட்டிலேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் ஆஃபீஸ் வேணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால நினச்சபடி அடைஞ்சிட்டாரு. அதுதான் நம்ம சொல்றது, அந்த கோல் வந்து தெளிவாக இருந்துச்சுன்னா.
அதாவது ஒரு ஆஃபீஸ் வேணும்னு பார்த்தாரா சார், இல்லை வீடு வேணும்னு பார்த்தா?
ஆஃபீஸ்க்கு பார்த்தார். அவர் ஆல்ரெடி வீடு அந்த ஏரியாவில் இருக்குது.
ஆ ஓகே
ஆஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு அது அவரோட தேவை வந்து நான் நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே வீ ஆஃபீஸ் இருக்கணும்.
ஓகே
கார்லாம் வச்சிருக்காரு, இருந்தாலும் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் போது எனக்கு இதுதான் வேணும்னு போது அப்போ அவர் என்ன விஷயங்கள் உண்மையிலே அவர் அவர் பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு அப்படி கிடைக்கும் போது என்னன்னா திருப்பி எனக்கு இந்த ஃப்ளோரு ஃபேஸிங்னு ரொம்ப போட்டு அதை குழப்பிக்காம இடம் கிடைச்சா போதும்னு நினைச்சாரு.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டையும் ஃப்ளெக்சிபிளாக வச்சிருந்தார். நான் சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டும் கிடைக்கும், சின்ன சைஸ் லேண்டும் கிடைக்கலாம், பெரிய சைஸ் லேண்டும் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து அந்த நேரத்தில் பெரும்பாலும் பீப்புள் இன்னைக்கு மிஸ் பண்ணுறது எனக்கு இந்த ஃப்ளோர் வேணாம் ஃபேஸிங் வேணாம் போது அப்போ இடம் கிடைச்சும் சம்டைம்ஸ் அது மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். அதனால் இலக்காக வச்சு போகும்போது அதாவது நீங்கள் எதெல்லாம் மாற்றவே நான் கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்னு ஒரு மூணு விஷயம் தான், அதை அதில் காம்ப்ரமைஸ் ஆக வேணாம். மற்ற விஷயங்கள் பரவாயில்ல, நான் இது இதை தான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுக்குறேன்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அதாவது நீங்க budget தான் ரொம்ப முக்கியம்ன்றீங்க.
budget வந்து இது ஒரு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும், எதை நோக்கி போகிறதுன்றதுல ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
பட்ஜெட்டோட ஸோ இப்போ budget வீடு வாங்குறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, அதில் நீங்க சொன்னீங்க.
ம் ம் ம்
இது வந்து வீடு கட்டுறப்பவும் பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே சார்?
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப முக்கியம். ஏன்னா இது
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து budget போட்டு வீடு கட்டினாலும் அது நம்ம போட்ட பட்ஜெட்டை விட தாண்டி தான்ப்பா போகுது, அப்புறம் எதுக்கு budget போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
ம் இல்லை அது போட்டால் தாங்க இல்லை இதில் வந்து நிறைய பேரோட லைஃப் இதில் அடி வாங்குறத பார்த்துருக்கோம். அதாவது என்னென்னா இது எல்லாமே நாங்களே இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தது என்னென்னா, வீடு இருந்தது ஒன் டைம் வாங்குறதுங்க, கட்டுறதுங்க, அதனால எங்களோட ஒட்டுமொத்த செலவு ஒட்டுமொத்த budget எடுத்து போடுங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேரோட லைஃப் ஸ்டைல் மாறுது. அதாவது ஆசை ஆசையாக ஒரு வீடு வாங்குறாங்க, அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் வெளிநாட்டில் வேலை கிடச்சிதுன்னு போகிறாங்க, அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க.
ம்.
அப்புறம் இங்கே கட்டின வீடு வந்து வேஸ்ட்டாக பூட்டி வச்சிருக்க மாதிரி தான் ஆகுது. அதனால ஆகும்போது இப்போ என்ன சொல்கிறோன்னா ஓரளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருப்போம். நம்ம வந்து ரொம்ப ஒட்டுமொத்த சேமிப்பையும் போய் கொட்டுறதுன்றது அனாவசியம் தான். அதுவும் இல்லாமல் ஈவன் வீடு கட்டும்போது நிறைய நண்பர்கள் வருவாங்க, அவங்களாம் ஆலோசனை சொல்லுவாங்க. அது என்னன்னா பட்ஜெட்டை எல்லாரும் ஏற்றி விடுற மாதிரி ஆயிடுது. அது இல்லாமல் எனக்கு இது போதும், நான் இதோட நின்றுக்கிறேன்றது எப்பயும் நல்லது.
ம். இப்போ சென்னையில பொறுத்த வரைக்கும் ஒரு ரீசேல் மார்க்கெட் எப்படி சார் இருக்கு வீட்டை வீட்டை பொறுத்த வரைக்கும்? இப்போ நீங்க சொல்றீங்க நிறைய பேர் பூட்டி போட்டுட்டு வெளியூருக்கு போயிடுறாங்க, வெளிநாடுக்கு போயிடுறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸோ எப்படி இருக்கு மார்க்கெட்டிங்க?
இல்லை ரீசேல் வந்து அது நல்லா தான் போயிட்டு போகிறது போயிட்டு தான் இருக்குது. ரீசேல் நிறைய, அதாவது கட்டி முடிச்சுட்டு இன்னும் ஆக்குபை பண்ணாத வீடுங்களும் நிறைய இருக்க தான் செய்யுது.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி வாங்குறது இருக்குது. இல்லைன்னா பில்டர்கிட்ட டேரெக்டாக போனோம். ஏன்னா பில்டர்கிட்ட என்ன ஒரு பெனிஃபிட்னா நேராக போனால் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, சூஸ் பண்ண முடியும். அந்த ஒரு வீடுன்னு தேடி போகும்போது சம்டைம்ஸ் அது அதுக்கு பிடிக்க வைக்கிறது தான் அந்த விஷயங்களும் இருக்கும். அது ஓனர் சம்டைம்ஸ் இது என்ன இதில் என்ன ஒரு சின்ன சிக்கல்னா வந்து விற்கணுன்றாங்க, சரி நம்ம எஃபர்ட் எடுத்து எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இல்லைங்க இப்போ விற்க வேணாம், நான் வாடகை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் வருது. பட்டு எ- எல்லா மார்க்கெட்டும் போயிட்டு தான் இருக்குது. புதுசும் போயிட்டு தான் இருக்குது, ரீசேலும் போயிட்டு தான் இருக்குது.
இப்போ பட்ஜெட்க்கு அப்புறம் அடுத்த கட்டமா என்ன விஷயங்களை கவனிக்கணும் சார் வீடு வாங்குறவங்க?
ம் ம் அதான் அவங்களுக்கு எங்கே தேவைன்றது இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம இவ்வளோ பெரிய சிட்டியில் எனக்கு ஒரு சென்னையில் ஒரு வீடுன்னு தேடும்போது ரொம்ப ஜென்ரிக்காக இருக்கும். அதுக்கு பதில் வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ எல்லாமே அவுட்டர் போ சிட்டிக்குள்ளே வர வர ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அசோக் நகர், டி நகர் இப்படிலாம் வந்துட்டிங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இதுலேருந்து வெளியில் போகிறதுன்றது ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வேளச்சேரி, பள்ளிக்கரணை அப்படி போகலாம். ஆறு வளசரவாக்கம், விருகம்பாக்கம் அப்படி வெளில போகலாம். ஸோ இப்படி வெளியில் போக போக ரேட்டு குறையும். ஸோ இதில் வந்து நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது? இப்போ நீங்கள் இன்கேஸ் ஓஎம்ஆரில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து பள்ளிக்கரணை, மேடவாக்கம் அந்த பெல்ட்டில் தேடுறது உங்களுக்கு ஐடியலாக இருக்கும். ஏன்னா ஆன் ஓஎம்ஆர் கிடைக்காத பட்சத்தில், ஏன்னா ஆன் ஓஎம்ஆர் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்குது, இல்லை பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல கிடைக்காத பட்சத்தில் நியரஸ்ட் ஆஃபீஸை தான் போக வேண்டியிருக்கும். இல்லை டிஎல்எஃப்ல ஒர்க் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் போரூர், காட்டுப்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல பார்க்கறது வ- வசதியாக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரு இடம் தேடுறோம்னா அதுக்கு நியரஸ்ட் இடத்துல கண்டிப்பாக கம் அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் கிடைக்கும். நம்ம ஆன் ரோட், ப்ரைம் ரோடுன்னு தேடுறதை விட கொஞ்சம் நியரஸ்ட்டில் போனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போனீங்கன்னா உங்களுக்கு ந- நல்ல இடங்கள் கிடைக்கும். அங்கே நீங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்டில் கிடைக்கும்.
சார் இப்போ பட்ஜெட்டை பற்றி நீங்கள் தெளிவாக சொன்னீங்க சார்.
ம் ம்
பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப முக்கியம், அதை அரைவ் பண்ணிட்டு வாங்க, வீடு நல்ல வீடு கிடைக்குங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அஹ் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சென்னையில் மற்ற மற்ற இப்போ மெட்ரோ சிட்டிஸ்லேயும் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுறது அதிகமாக இருக்குது சார்.
ம்
நிறைய பில்டர்ஸ் இருக்காங்க, கட்டுறாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, அஹ் மாற்று கட்டுமான உபகரணங்கள் அஹ் வந்திருக்கு, கட்டுமான பொருட்கள் வந்திருக்கு.
ம்
ஸோ எதை எதையோ போட்டு கட்டுறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க. அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்காமல் இருக்கிறதுக்கு காரணமும் அதுவாகத்தான் இருக்கு.
ஓகே. ம்
இப்போ நாம கட்டினா செங்கல் வச்சு கட்டுவோம், அவங்க என்ன கல் வச்சு கட்டியிருக்காங்கன்னு தெரியலையேப்பா அப்படின்னு யோசிக்கிற மக்கள் அதிகமா இருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஸோ அப்படி வீடு வாங்க வரும்போது அதையெல்லாம் எப்படி சார் செக் பண்றது?
நிச்சயமா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, நிறைய மக்களோட தயக்கமே என்ன இருக்குன்னா, இவ்வளோ மாடி கட்டுறாங்களே விழுந்துருமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்க.
ஆ.
ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் என்னென்னா, இவ்வளோ மாடி கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கவங்க தான் அதை கட்டுறாங்க.
ஆ.
அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு, ஆனால் இந்த பொருட்கள்லாம் நிறைய மாற்று பொருட்கள் வந்திருக்கு. அது எப்படி இப்போ ஒரு டைப்ரைட்டர் இருந்த காலத்துல வந்து போய் இப்போ லேப்டாப்பு, டேபு, ஸ்மார்ட் ஃபோன் வந்ததோ அதேமாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ மாடி போகும்போது உங்களுக்கு செங்கலை வச்சு கட்டுறது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. அது இல்லாமல் செங்கல்ல நமக்கே தெரியும், மழை காலத்தில் ஓதம் வருது, கிராக் வருது, இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்.
அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இன்றைக்கி நிறைய ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்டும் இன்றைக்கி தேவையாக இருக்குது. ஏன்னா ஏசியோட கன்சம்ஷன் குறைக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் செங்கலை தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த மொட்டை மாடினா டாப் ஃப்ளோர்னா ஹீட்டுன்னு அது ஒரு தயக்கம் நிறைய பேர் இருக்குது. அதுக்கும் வந்து நிறைய பொருள்கள் வந்திருக்கு. ஒயிட் டைல் இருக்குது, புதுசாக கட்டுறவங்க ஒயிட் டைலே போட்டு கட்டிடுறாங்க. இல்லைன்னா கூட பழைய வீட்டில் இருந்தீங்கன்னா ஒயிட் கோட்டிங் கூட கொடுத்துக்கலாம். இது கூட ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இது இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, அதோட பெனிஃபிட் என்னன்றது பில்டர்கிட்டையும் கேளுங்க. நீங்களும் ஆன்லைன்லேயும் செக் பண்ணிட முடியும். ஏன்னா ஒரு செங்கலை தாண்டி வேறு பொருள் போட்டாங்கன்றதுக்காக நம்ம அது வேணான்னு அவாய்ட் பண்ணுறதை விட அது என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஆன்லைனில் செக் பண்ணும்போதே உங்களுக்கு நிறைய இது கிடைக்கும். பில்டர்கிட்டையும் டீட்டெயிலாகவே கேட்கலாம். நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரியான பொருட்கள் வரப்போகுதுன்னு கேட்கலாம்.
என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கீங்க?
இப்போ கட்டி முடிச்ச வீடுனா என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்கலாம். கட்டிகிட்டு இருக்கிறதுனா நம்ம டீ டீட்டெயிலாக கேட்கலாம். அவங்களோட முடித்த ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சில கிளாரிட்டி கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ சில பில்டர்ஸ் கொஞ்சம் நம்ம சிட்டிக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் அவங்க பழைய மற்ற ஊர்களில் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிறது செக் சரி, முடிச்ச பில்டிங்கை போய் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்றது தெரியும்.
அதை போய் நம்ம ஒரு டைம் நல்லது.
முக்கியமாக நாங்கள் வந்து பொருட்களை விட நம்ம அந்த வயலேஷன்ஸு எத்திக்கலாக பண்ணுறது தான் நம்ம இன்னுமே முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
அதுல என்ன பிரச்சனைகள்லாம் வரும் சார்?
ஏன்னா சமீபத்தில் நான் பார்த்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்சர்வேஷன் வந்து ஒரு ஓஎம்ஆரில் ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் எதிர்க்க எதிர்க்க கட்டியிருக்காங்க. ரெண்டு பேருமே பெரிய பிராண்டட் பில்டர்ஸ் தான். எல்லாருக்கும் அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க, ஜிம் இதெல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ ஹைட்டில் ஏற்றி கட்டியிருக்காங்க. இன்னொரு பில்டிங் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இது என்னன்னா அடுத்து ஒரு அஞ்சு பத்து வருஷம் போச்சுன்னா என்ன ஆனாலும் இந்த பில்டிங் வீட்டுக்குள்ளே தண்ணி வராது. ஆனால் அங்கே வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வீட்டுக்குள்ளே தண்ணி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட நம்ம நோட் பண்ணுறோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஒரு பில்டிங்கிறது வெறும் அம்யூனிட்டிஸ் கொடுத்தாங்க, கிரானைட் போட்டாங்க, மார்பிள் போட்டாங்கன்றதை தாண்டி இப்படிலாம் கூட நல்ல பேஸ்மெண்ட் ஹைட்டை ஏற்றி போகிறது டெக்னிக்கலாக இந்த மாதிரி விஷயங்களை இது இதெல்லாம் கண்டிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதையெல்லாம் மக்கள் கவனிக்கணும்.
நம்ம வெறும் விலையை பார்க்கும்போது எங்கே கம்மி பண்ணுறாங்களோ, இது இது நாங்கள் அப்சர்வ் பண்ணது என்னென்னா, இதான் என் ரேட்டுன்னு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறவங்க அதுக்கான வேலையை டெலிவரி பண்ண பார்க்குறாங்க. அதே நான் ஆஃபரில் தரேன், கம்மியாக தரேன்றவங்க அந்த காசு அவங்க நேச்சுரலி அவங்க எடுத்து தான் ஆகணும் வெளியில். அதை வந்து வேறு இந்த மாதிரியான காஸ்ட் கட்டிங் விஷயங்களில் செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
இதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம்.
ஓகே.
அதனால அது மெயினாக வந்து வயலேஷன்ஸ் இதில் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதாவது சுற்றி இடம் விட வேண்டியது இதெல்லாம் கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்குது. பட் அதுலேயும் கூட சம்டைம்ஸ் மாறுதல்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் தான் ஒரே ஏரியாவில் ஏன் இவர் அதிகமாக சொல்கிறார் கம்மியாக சொல்கிறாருன்னு இந்த விஷயங்கள் வருது.
ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண ஜனங்களால கவனிக்க முடியாது, தெரிஞ்சுக்கவே முடியாதுல்ல சார்.
ம் ம் ம்
இந்த வயலேஷன் நீங்க சொல்றதெல்லாம் அதில் எப்படி தெரிஞ்சுக்கிறது? பில்டர்ஸ் கிட்ட கேட்டா பில்டர்ஸ் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அஹ், எப்படியாவது வித்துறணும் அந்த ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் இருப்பாங்க.
இல்லை ம் ம் புரியுது. இல்லை ஓகே.
அதை எப்படி கவனிக்கிறது?
இல்லை, இதுக்கு தான் நாங்கள் சிம்பிளாக சொல்கிற விஷயமே நம்ம இந்த ஹைரைஸை விட்டுருவேன். அது அது வந்து நம்ம ரொம்ப டெக்னிக்கலான விஷயம். சின்னதாக ஒரு ஒரு ரவுண்டில் ஒரு ஆறு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாற்பதுக்கு அறுபது கொண்ட ஃப்ளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அஞ்சடி இடம் விடணுன்றது ஒரு நாம்ஸு.
ஓகே.
அஞ்சடின்றது ஒன்றும் இல்லை. இப்போ நான் அஞ்சடி பத்தங்களாம் இருக்கேன்னா இந்த கை விரிச்சேன்னா இதான் அஞ்சடி, இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன்னா இது அஞ்சடி.
சரி. ஆ, ஆ.
இதை நீங்கள் டேப் எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை, இன்ஜினியராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் ஒரு ஒரு வீடை பார்த்தோன்னே தெரியும், ஓ இவ்வளோவது விட்டுருக்காங்க. இது கூட விடாமல் இவ்வளோ தான் இடம் விட்டு கட்டியிருக்காங்கன்னா அது டேரக்டாக வீடு வீடு சுற்றி நாலு பக்கமும் இடம் விட்டு கட்ட வேண்டியது ஒரு நாம்ஸு.
வீட்டை சுத்தி சொல்றீங்களா சார்? ஓ!
இதை வந்து நீங்கள் இன்ஜினியர் டேப்லாம் இருக்கணும். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு அஞ்சடி அஞ்சரை அடி ஹைட் இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்போ கையை விரிங்க, இதுதான் அஞ்சடி.
ஆ.
கையை இது இதை வச்சுட்டு போய் அங்கே பில்டிங்கில் நின்று பாருங்க, அப்போ என்ன இருக்குன்னு தெரியும். ஏன்னா இது ஒரு பேசிக் நாம்ஸ்.
ஓகே.
இது அஞ்சடி இடம் விடணுன்றது ஒரு பேசிக் நாம்ஸ். அதுவே விடலைன்ற போது இதுலேயே வந்து அஞ்சு மாடி வீடு கட்டுறாங்கன்னா சம்டைம்ஸ் பத்து அடி இடம் விடன்னு இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய நார்மல் பில்டிங்ஸ் இது எல்லாத்துக்குமே இது இருக்கும்.
ம்.
இதை தாண்டி ரொம்ப டெக்னிக்கலாக பெரிய பில்டிங்ஸ்லாம் நிறைய நாம்ஸ் இருக்கலாம். பட் நம்ம சொல்கிறது என்னன்னா இந்த அஞ்சடியாக எதிர்பா இருக்கிறது நல்லது உங்களுக்கு பேசிக்.
ஓகே. இது வந்து பேசிக்.
ஆமாம், ஏன்னா இது வந்து நம்ம நம்ம டேப் எடுத்துகிட்டு போக வேண்டாம், நம்ம ரொம்ப இன்ஜினியர்லாம் கூப்பிட்டு வரோன்னு வச்சுக்கோன்னா கண்ணில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அது இது எதுக்கு சொல்லணும்னா நல்லா பண்ணுற பில்டர்ஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட் வச்சிருப்பாரு. கம்மியாக தரன்றவங்க இந்த மாதிரி ஏதாவது டெக்னிக் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னா இப்போ கிரவுண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஆஃபீஸ் ரூம் கட்டிடுவாங்க.
ஆ.
இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்கிறோம்.
இப்ப கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்க்கு தான் விடணுமா சார்?
ம்
அது ஒரு நார்மா சார்?
அதை தான் விடணும், அதை தான் விடணும், அதுதான் விடணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ராஜெக்ட்டுக்கான மல்டிபர்ஸ் ரூமு இல்லை வாட்ச்மேன் ரூம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க, அது ஓகே. ஆனால் அது அது ஒரு ஆஃபீஸாக கட்டி பில்டராக வச்சுக்கிறாருன்னா அது டெக்னிக்கலி தப்பு. அது ஒரு ஆறு வீடோ பத்து வீடோ கட்டுறாங்கன்னா அந்த என்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அது அந்த ஆறு பேருக்கும் பத்து பேருக்கும் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ஓகே. ஓகே.
இன்கேஸ் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மல்டிவர்ஸ் ரூம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த அது வந்து அந்த பத்து பேருக்கு தான் இருக்கணுமே தவிர பில்டரை வந்து நான் ஆஃபீஸாக வச்சுக்கிறேன்றது அந்த மாதிரி இருந்தால் அது தப்பு. அது பதினோராவது ஆளாக அப்போ அவர் அங்கே இருக்காருன்னு அர்த்தம். அங்கே தான் யூடிஎஸ்ல வந்து உங்களுக்கு மிஸ் மேட்ச் இருக்கும்.
ஓ! ஓகே.
அந்த மொத்த லேண்டை வந்து அந்த ஆறு பேருக்கு பிரித்து கொடுத்துருந்தாருன்னா அது கரெக்டு.
சரி.
இல்லை யூடிஎஸ்ல கொஞ்சம் ரிட்டைன் ஆகிட்டு அவர் கொஞ்சம் வச்சிருக்காருன்னா அது இன் இன்கரெக்ட். அது
சார், இப்போ வீடு வாங்கும்போது இந்தந்த விஷயங்கள கவனிங்க.
ம் ம்
budget சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டுமான பொருட்கள் பத்தின விஷயங்கள் சொன்னீங்க.
ம்
ஸோ அ இத கவனிக்கிறதெல்லாம் ஓகே சார்.
ம்
இப்போ வீடு வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க செய்யக்கூடிய தவறுகள் என்ன?
ஓகே.
எதனால வந்து ஒரு நல்ல வீடு அவங்களுக்கு தப்பி போகலாம்? இல்ல நல்ல வீடு கட்டப்படாம விடலாம்.
ம்
என்னென்ன தவறுகள் பண்றாங்க?
பொதுவாக ஒரு ஒரு காலி இடத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளெயினாக இருந்ததுன்னா அதை வந்து இன்ச் உடனே வீடு கட்டிட முடியும். அதே பழைய முள் செடி இதெல்லாம் ரொம்ப மண்டி கிடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த செடியை தான் அகற்ற வேண்டியிருக்கும்.
கண்டிப்பா.
அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி வீடு வாங்குறவங்களையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ப்ளெயினாக வராங்க. பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சு இதில் எனக்கு இந்த மாதிரி கிடைச்சா போதுன்னு வரும்போது அவங்க வந்து உண்மையிலேயே சட்டுன்னு வீடை வாங்கிட்டு நல்லபடியாக இருக்கிறதையும் பார்க்குறோம். ஒரு சில பேர் என்ன பழைய பயங்கள், தயக்கங்கள், வேற எங்கேயோ அவங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து இன்றைக்கி அதை மைண்டில் வச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து அவங்களுக்கான வாய்ப்பை வந்து தள்ளி தள்ளி போகிற மாதிரி ஆகுது. இதில் மெயினாக எல்லாருமே மிஸ் பண்ணுற ஒரு இடம் என்னென்னா, சென்னையில் எந்த இடத்த பற்றி சொன்னாலும் உடனே அங்கேயா ஃப்ளட்டு வருமே அப்படின்றாங்க.
ஆ.
இது வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்தது என்னென்னா, நேரடி உதாரணமே என்னோட வீட்டிலனா ஒரு அரை அடி ஹைட்டுக்கு தண்ணி எப்பவுமே நிற்கிற இடம் தான். இது நார்மலாக அந்த ஒரு நாளைக்கு மழை பெய்யும் போது நடக்கும். ஆனால் எங்கள் தெருவில் இப்போ நிற்கிறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நாங்கள் ஃபோட்டோவாக எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வேளச்சேரினா ஃப்ளட்டுன்னு எல்லாம் பயப்படுறோம். ஆனால் அங்கேயே தண்டீஸ்வரம்ல ஃப்ளட் ஆகாது, பள்ளிக்கரணையில் ஃப்ளட்டுன்றாங்கன்னா பள்ளிக்கரணை ஐடி காலனி ஃப்ளட் ஆகாது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல இடங்களும் இருக்குது, அஃபெக்ட் ஆகக்கூடிய இடங்களும் இருக்குது. அது
ஸோ அந்த மாதிரி ஹைட்டான இடத்த எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு வந்து டோ டோப்போ மேப்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு டோப்போகிராஃபி மேப் ஆஃப் அது வேர்ல்டு தான் ஓப்பன் ஆகும். டோப்போகிராஃபி மேப் ஆஃப் சென்னைன்னு போட்டிங்கன்னா சென்னை ஓப்பன் ஆகும்.
ஓகே.
அதில் வந்து என்னென்னா பார்த்தோன்னே ஈஸியாக புரியுற அளவுக்கு தான் இருக்கும். என்னென்னா ஒரு ப்ளூ கலரில் இருக்க ஏரியாலாம் வந்து less than five metre sea லெவலில் இருக்குன்னு. அது என்னென்னா ரொம்ப லோ லைங் ஏரியானு தெரியும்.
சரி.
சில க்ரீன்லாம் வந்து ஒரு டென் மீட்டர்ஸ் ஹைட்டில் இருக்கும். அது வந்து ஓரளவுக்கு சேஃப். இன்னும் பதினஞ்சு இருபது மீட்டர் ஹைட் இருக்க இடங்களும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே யார் வேணால் சர்ச் பண்ண முடியும். நீங்கள் நீங்கள் போயிட்டு எந்த ஏரியா உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு வேளச்சேரின்னு தொட்டிங்கன்னா வேளச்சேரியில் எந்த ஸ்பாட்டு எந்த ஹைட்டில் இருக்குன்றதை நீங்களே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஏன்னா இது வந்து பயந்துகிட்டே நம்ம வந்து ஒரு ஏரியா மொத்தமாக அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை வந்து எந்த ஏரியா போகிறதுக்கு முன்னாடி நீங்களே பார்த்துக்கலாம்.
ஓகே, ஓகே.
அதுலேயும் வந்து இன்னொன்று நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து ஃப்ளட் ஆன இடங்கள் கூட வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை எல்லாருமே ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து இந்த ஸ்ட்ராங் வாட்டர் ஆக்குனதாகட்டும், இன்னொன்று வந்து என்னென்னா இந்த சைடில் கவர்மெண்ட் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணதுனால கண்டிப்பாக இது பெட்டர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும்.
சார், என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, சார் இப்ப பொதுவா மக்கள் வந்து அடுக்குமாடி குடியிருப்புகள், ஆ ஃபிளாட்ஸ் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, வாங்குறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க.
ம்
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது எப்போவுமே வந்து தனி வீடு ஒரு கனவு சாய்ஸ் தாங்க. எப்போவுமே எல்லாருக்குமே தனியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நகரமயமாக்கல்ல ஃப்ளாட்ஸ் வந்து ப்ராக்டிக்கல் சாய்ஸாக இருக்குது. இப்போ நாங்கள் கண்கூடாக பார்க்குற விஷயம் என்னென்னா, இப்போ யாராவது ஒரு வாடிக்கையாளர் வராருன்னா அவரோட ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் அவருக்கு தேவைப்படுற பட்ஜெட்டில் ஒரு ஃப்ளாட்டு தான் கிடைக்குதுன்னு சொல்லி அவர் ஓரளவுக்கு பார்த்து நிறைய அலசி ஆராய்ஞ்சு தான் வந்து ஒரு ஒரு இடத்த ஃப்ரீஸ் பண்ணுறாரு. அப்புறம் வந்து சரி புக் பண்ணுற டைமில் அவங்க பெரியவங்க யாருன்னா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரலாம்னு சொல்லி பெரியவங்களை ஊர்லேருந்து ஊர்லேருந்து கூப்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்துட்டு சம்டைம்ஸ் என்ன சொன்னால், ஃப்ளாட்ஸ்னாலே பிரச்சனைங்க, வேணாம்னு சொல்கிறாங்க, இந்த பையன் கேட்க மாட்றாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா, சரி ஓகே நம்ம ஃப்ளாட் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தேடுவோமேன்னு சொல்லி அங்கே தேடி போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிற பட்ஜெட்டில் அது கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. திருப்பி ஆஃபீஸ்லேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போகணும் போது அதுவும் அவங்களுக்கு நடைமுறையில் சாத்தியம் இல்லை. அதனால தான் சொல்கிறது இண்டிவிஜுவல் ஹவுஸ் எல்லாருக்குமே ஒரு கனவு தான். பட் ப்ராக்டிக்கலாக ஃப்ளாட்ஸில், அதுவும் இல்லாமல் ஃப்ளாட்ஸில் இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்களும் கிடையாது. இப்போ தனி வீட்டுக்கு லிஃப்ட் போட்டால் காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக போகும். அதே மாதிரி தனி வீட்டுக்கு செக்யூரிட்டி வச்சுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஃப்ளாட்ஸில் இன்றைக்கி ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறோம். எல்லா வீட்லேயும் இன்றைக்கி லிஃப்ட் இருக்குது, எல்லா வீட்லேயும் நல்ல அம்யூனிட்டிஸ் ஓரளவுக்கு ரீசனபிளாக ஒரு பத்து இருபது வீட்டுக்கு நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க. மெயினாக வந்து நம்ம நினைக்கிற இடத்துலேயே பட்ஜெட்டில் வேணும்னா அதுக்கு ஃப்ளாட்ஸ் தான் ஐடியல் ப்ராக்டிக்கல் சாய்ஸாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு வாடிக்கையாளருக்கு இருக்கிற தயக்கம் என்னென்னா வந்து எப்போவுமே பில்டர்ஸ் சொல்லுவாங்க டிலே பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு இது நிறைய பார்க்குறோம் தான் நம்ம. அதுலேயும் வந்து சில பில்டர்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக முடித்து கரெக்டாக டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து டிலே பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் எப்போவுமே என்ன சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் ரெடியோ இல்லை நியரிங் கம்ப்ளீஷன் இருக்கிற வீடியோ பாருங்கன்றோம். ஏன்னா இதில் பெரிய ரிஸ்க் இருக்காது. இன்கேஸ் நீங்கள் எதிர்பார்க்குற லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வருது, அது இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்கன்னா சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பெரிய ரிஸ்க் இருக்காது. ஒரு ஆறு வீடு பத்து வீடு கட்டுறவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் ஒன் ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க.
ம்.
அது பெரிய ரிஸ்க் இல்லை. பெரிய ப்ராஜெக்ட்ஸு அது பில்டர் நல்லா ரெப்யூட்டட் பில்டர் கரெக்டாக முடிச்சிருவார் அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் அதையும் வேணும்னா வாங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரெடி ஆப்ஷன்ஸே சூஸ் பண்ணுறது உங்களுக்கு சேஃபாக இருக்கும்.
Super sir. Sir இப்போ அ இப்பலாம் பார்த்தீங்கன்னா, அ வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட்ட கட் குடுத்துட்டு, அத புக் பண்ணி வைக்கிறது அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம் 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 ம்
அதெல்லாம் சேஃபா சார்? வீடு கட்ட ஆரம்பிக்கும்போதே ஒரு பா பார்ட் பேமெண்ட் பண்ணி, புக் பண்ணி வைக்கிறது, அவங்க எப்ப கட்டி முடிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுலயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ஒரு சேஃபான விஷயம் தானா?
ம் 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 இல்லை, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதாவது அவங்களுக்கு உண்மையில அந்த வீடு தேவையாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப கம்மி ரேட்டில் வரும்போது அதை வாங்கிட்டு அந்த பில்டிங் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே மூணு வருஷத்துலேயே முடிக்கும் போது அதை அவங்க அப்படியே கை மாற்றிட்டு போகிறவங்களும் அந்த மாதிரி பிஸ்னஸாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் எண்ட் யூஸராக வாடிக்கையாளர்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் வீடை வந்து ஒரு அசட்டாக வாழ்கிற இடமா பாருங்கள்.
ஆ.
அதில் முடிஞ்ச வரைக்கும் ரெடி வீடை சூஸ் பண்ணுறது உங்களுக்கு இது. ஏன்னா இது வந்து இதில் ஒரு பெரிய ரிஸ்க் என்னென்னா டிலே ஆகிறது கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து ஏதோ ஒரு காரணங்களால் அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் ஆகிடுச்சு, அவங்களால பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா இப்போ போட்ட காசு மாட்டிக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப பணம் வச்சுருக்காங்க இந்த பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இதை போட்டு விளையாடுறாங்க, அது வேறு விஷயம்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனால் எண்ட் யூஸராக உங்களுக்கு வந்து வாடகையும் கட்டிட்டு நான் இஎம்ஐயும் கட்டிட்டு அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் ரெடி வீடை வாங்கினீங்கன்னா இஎம்ஐ கட் ஆரம்பிக்கும், இந்த பக்கம் ரெண்ட் கட் ஆகும். இந்த மாதிரி போயிடுறது சேஃப். அதனால தான் ரெடி வீட்டில் சப்போஸ் ஒரு சில விஷயங்கள் விட்டு தர வேண்டியிருக்கு. இப்போ டாப் ஃப்ளோர் தான் இருக்குன்னாங்கன்னா டாப் ஃப்ளோர் எடுங்க, தப்பு இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற ஃபேஸிங்கில் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு ஃபேஸிங் ஆசைப்படுவீங்க, அது வேறு ஃபேஸிங் இருக்கலாம். சின்ன சின்ன டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கலாம். இது நம்ம பெரும்பாலான நேரம் பார்க்குறது என்னன்னா, ரெடி வீட்டில் ஆயிரம் குறை சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எப்படி போய் ஒரு லான்ச்சிங் ப்ராஜெக்டை வெறும் பேப்பரை பார்த்து புக் பண்ணுறாங்கன்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருக்கணும், ரெடி எடுத்துறது நல்லது.
ஸோ வீடு தேடுறதுல இன்னும் ஏதாவது சிறப்பு கவனம் மக்கள் செலுத்தணும் அப்படின்னு ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, இது ஒரு புதிய தகவல் எங்களுக்கே. நாங்கள் ரீசெண்ட் டேஸில் இதை ஃபாலோ பண்ணுறோம். என்னென்னா வந்து இப்போ ஆன்லைன் போர்ட்டல்ஸில் யார் வேணால் எத்தனை ப்ராப்பர்ட்டி வேணால் தேடிக்கலான்றது ஒன்று இருந்தால் கூட ஸ்டில் இப்போ நீங்கள் எனக்கு ஒரு ஏபிசின்னு ஒரு மூணு கஸ்டமர்ஸ் ஒரு என்கொயரி வருதுன்னா இமீடியட்டாக நாங்கள் வந்து அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா எந்த கஸ்டமர் எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணோம். அப்போ வந்து அந்த ஆன்லைன் போர்ட்டல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கஸ்டமரே ரேட்டிங் பண்ணுறாங்க. இப்போ ஏன்னு ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லா ப்ராஜெக்டையும் பார்த்துட்டு ஐம்பது லட்சத்தில் இருக்க வீடியும் பார்க்குறாரு, அஞ்சு கோடிக்கும் பார்க்குறாரு, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ப்ராஜெக்டை பார்த்து வச்சு லைக் பண்ணி வச்சிருக்காருன்னா அது அதுக்கு வந்து டூ ஸ்டார் ரேட்டிங் தான் கொடுத்துருப்பாங்க. அதே வேறு பின்னு ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ப்ராஜெக்ட் தான் பார்த்துருக்காரு, ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடிக்குள்ளே தான் பார்க்குறாரு, ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு இடத்த தான் அவர் சூஸ் பண்ணுறாருன்னா உண்மையிலே அவரை வந்து நாங்கள் சீரியஸ் பயஸாக எடுத்துக்க தோணும். அவரை வந்து ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து இதுவும் என்னென்னா நீங்கள் ஆன்லைன் ஃப்ரீ தான் நினைக்கலாம், பட் இது என்னென்னா இது இது கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு இப்படியும் ஒரு இம்பாக்ட் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதனால தான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பட்ஜெட்டை ரிஃபைன் பண்ணி ஒரு ஏரியாவை ரிஃபைன் பண்ணி அங்கே மட்டும் தேடுங்க. ரொம்ப ஸ்டாக்கடாக பார்க்கும்போது இது உங்களுக்கு இப்படியும் பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கும்.
அதாவது அவங்கள வந்து நீங்க கண்டுக்க மாட்டீங்க,
அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாத போது சீரியஸ் பையராக எடுத்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு ஒரு மிஸ், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஒரு மிஸ் கால் ஒரு ரெண்டு இருக்குன்னா எடுத்து பார்ப்பேன்.
சீரியஸ் பையரா எடுத்துக்க மாட்டீங்க.
சரி இவர்கிட்ட முதல்ல பேசலாம்னு தோணும். சம்டைம்ஸ் ரெண்டாவது அவர்கிட்ட பேசினா கூட பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க அதே ஆட்டிடியூட்ல தான் இருப்பாங்க. ரொம்ப ப்ராடாக தேடுறவங்க பார்த்தீங்கன்னா
ஸோ அவங்களுக்காக நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு நீங்க யோசிப்பீங்க.
இல்லை இல்லை அதுதான். ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு போரூர்லேயும் காட்டுங்க பள்ளிக்கரணையிலையும் காட்டுங்க. நான் சொல்கிறேன் இல்லைங்க பள்ளிக்கரணையில் ரெண்டு காட்டுறேன், இல்லை போரூரில் ரெண்டு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ
நம்ம ரெண்டு ஏரியாவும் பார்க்குறது வந்து ஒரு அவங்க மேலே ஒரு இதெல்லாம் பேசும்போதே நமக்கு தெரிஞ்சிருது இவங்க வந்து ரொம்ப வேகாக பார்க்குறாங்க. அதாவது ஒரு பட்ஜெட்டை சொல்லலைன்னு வச்சுங்களேன், அங்கேயும் நமக்கு வந்து இவங்க சீரியஸாக பார்க்குறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஏரியாவை ஸ்பெசிஃபிக்காக தேடாமல் நான் இங்கேயும் பார்க்குறேன் அங்கேயும் பார்க்குறேன்னும் போது இதெல்லாம் தான் வந்து நிறைய நேரங்கள் அவங்களுக்கு தோணலாம், என்னடா நமக்கு சரியாக சரியாக ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து யாரையும் தப்பாக ட்ரீட் பண்ணணும்னு இன்டென்ஷன் இல்லை. பட் இப்படி தான் அந்த ப்ரையாரிட்டிலாம் அவங்க கீழே போயிடுறாங்க, ஒருத்தர் மேலே வந்துடுறாங்க. ஒரு சீரியஸாக கரெக்டாக தேடுறவங்களுக்கு நம்மளும் சர்வீஸ் பண்ண தாங்க இருக்கிறோம்.
ஓகே
பட் இருந்தாலும் இந்த விஷயங்கள்ல கஸ்டமர்ஸ் கொஞ்சம் மிஸ் பண்ணுறாங்களோன்றது இருக்குது.
சார், இப்போ வீடு வாங்குறதுல என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்? நம்ம த்ரீ பிஹெச்கே படத்தையே உதாரணமாக எடுத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க.
ம் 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 ம்
ஒரு பிளான் பண்ணுங்க, பட்ஜெட்டை அரைவ் பண்ணுங்க, குடும்ப உறுப்பினர்களோட கலந்து பேசுங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், கிடைக்கும் அப்படின்லாம் தெளிவாக பேசியிருக்கீங்க.
ம் ம்
ஏன்னா வீடு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட கனவாகவும் இருக்குது சார்.
ம்
அதாவது வாழ்நாள் கனவுன்னு சொல்லலாம் ஒரு வீடுங்கிறது.
ம் ம்.
ஸோ அதுக்காக சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க, இல்லை சேர்த்து வச்ச பல தேவைகளுக்காக சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து இதில் போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களின் வந்து ஒரு ஆசையாக இருக்குது. அந்த வீடை வந்து வாங்கணும், எப்படி தெளிவாக வாங்குறது, எப்படி தெளிவாக திட்டமிடுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த மிக நீண்ட விவாதத்தில் நீங்கள் பேசியிருக்கீங்க.
பொதுவாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து விவசாயத்துக்கு அடுத்து செகண்ட் லார்ஜஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குற இண்டஸ்ட்ரிங்க. அதனால வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் பின்னாடியும் ஆயிரக்கணக்கான பீப்புளோட லைஃப் இருக்குது. நம்ம வந்து ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் அவர் வீடு வாங்குறத பற்றி மட்டுமே யோசிக்கிறோம். ஆனால் இந்த பக்கம் அந்த வியாபாரம் நடந்தால் அது எத்தனை பேரோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும், உயர்த்துன்றத மிகப்பெரிய உழைப்பு தான் எல்லாருக்குமே. அது என்னென்னா அவங்க தேடுறாங்க, எவ்வளோ கனவோட தேடுறாங்களோ அதுக்கு அதுக்கு ஈக்குவலான இந்த பக்கமும் வந்து விற்க நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான மார்க்கெட்டிங் எஃபர்ட் போடுறவங்களுக்கும் நிறையவே அதுக்கு பின்னாடி எஃபர்ட் இருக்குது. ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ண தான் நம்ம இவ்வளோ இன்புட்ஸ் கொடுத்தோம், இவ்வளோ ஐடியாஸ் கொடுத்தோம். இதெல்லாம் பார்த்து நீங்களும் நல்ல வீடாக வாங்குங்க. எல்லாருக்கும் பொருளாதாரம் பெருக வாழ்த்துக்கள்.
Thank you so much.
Thank you so much.
உங்க பணத்தை பெருக்க எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.